வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். வாரணாசியில் நடைபெறும் வெளிநாடு வாழ் இந்திய இளைஞர்களின் 6 நாள் மாநாட்டை தொடங்கி வைத்தார் அமைச்சர் சுஷ்மா சுவராஜ். நாகேஸ்வர ராவை மத்திய புலனாய்வுத்துறையின் இடைக்கால இயக்குநராக நியமித்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணையிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்தார் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகோய். இந்தியாவை அறிவு வல்லரசாக மாற்றுவதில் உயர்கல்வியின் பங்கு முக்கியமானது. சென்னையில் சர்வதேச ஆவண திரைப்பட விழாவை தொடங்கி வைத்து ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் உரை. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நக்ஸலைட் அமைப்பைச் சேர்ந்த 5 தீவிரவாதிகள் கைது. துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல். ஆப்கானிஸ்தான் ராணுவ தளம் மீது தாலிபான்கள் கார் குண்டு தாக்குதல். பாதுகாப்பு படையினர் 12 பேர் உயிரிழப்பு, 30 பேர் காயம். சிங்கப்பூரில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் கூட்டமைப்பின் மகளிர் போட்டியில் பட்டம் வென்றார் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா. விரிவான செய்திகள். வாரணாசியில் தொடங்கியுள்ள வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாடு குடியரசு நாள் வரை 6 நாட்களுக்கு நடைபெறவிருப்பதால் இது சிறப்பு முக்கியத்துவம் நடைபெறுகிறது என்று வெளியுறவு அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் கூறியுள்ளார்.
இந்த மாநாட்டின் தொடக்க நாளான இன்று உரையாற்றிய அவர், மாநாட்டில் பங்கேற்றிருப்போரின் மூதாதையர்கள் இந்தியாவிலிருந்து வர்த்தகர்களாகவும் தொழில் முனைவோராகவும் மருத்துவர், ஆசிரியர் போன்ற பணியாளர்களாகவும் சென்றவர்கள் என்றும், அவர்களில் பலர் உலகின் தலைசிறந்த பணியாளர்களாகவும் முன்னணி நிறுவனங்களின் தலைவர்களாகவும் உள்ளனர் என்றும் கூறினார். இந்த மாநாடு வெளிநாட்டில் வாழும் இந்தியர்களின் வேர்களை காண்பதற்கானது மட்டுமல்ல, இந்தியாவின் வளர்ச்சி வரலாற்றில் பங்கேற்கவும் முக்கியத்துவம் பெறுகிறது என்று அவர் கூறினார். வெளிநாடு வாழ் இந்தியர்களின் குறைகளுக்கு தீர்வு காண வெளிநாட்டு தூதர்களின் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்தகைய இந்தியர்களை தொடர்பு கொள்ள சமூக ஊடகங்களை அரசு பயன்படுத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர், இதனால் இந்திய திட்டங்கள் குறித்து அவர்கள் அறிந்து கொள்ள உதவும் என்றார். சூப்பர் கணினி மற்றும் தொழில்நுட்பங்களில் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் இளம் தலைமுறையினர் உதவ முடியும் என்று அவர் மேலும் கூறினார்.
India to be a hub for high-end research and development capacities. We have started various programs such as Vajra, Gyan, and Mission Shodh Ganga to enable overseas scientific community to conduct high-end research and development in India. India has over 41% of its 1.3 billion population below 20 years of age.
இன்றைய விழா இளையோருக்கு முன்னுரிமை வழங்கும் வகையில் நடத்தப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடியும் மொரீஷியஸ் பிரதமர் பிரவீன் ஜெகநாத் நாளை இந்த மாநாட்டை முறைப்படி தொடங்கி வைக்கிறார்கள். விழாவின் நிறைவு நாளன்று குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பங்கேற்று வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான பிரவாசி பாரதிய சம்மான் விருதுகளை வழங்க உள்ளார். இந்த மாநாட்டில் பல்வேறு நிபுணர்கள் கலந்து கொள்ளும் கருத்தரங்குகளும் நடைபெறுகின்றன. புதிய இந்தியாவை உருவாக்குவதில் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்கு என்பது இந்த ஆண்டு வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாட்டின் மைய கருத்தாகும். எம். நாகேஸ்வர ராவை மத்திய புலனாய்வுத்துறையின் இடைக்கால இயக்குநராக நியமித்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் விசாரணையிலிருந்து தாம் விலகுவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகோய் அறிவித்துள்ளார். மத்திய புலனாய்வுத்துறையின் புதிய இயக்குநரை தெரிவு செய்வதற்கான குழுவில் தாமும் உறுப்பினர் என்ற முறையில் இந்த மனு விசாரணையிலிருந்து விலகுவதாக அவர் தெரிவித்துள்ளார். சிபிஐ இயக்குநர் தெரிவுக்குழுவில் பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோர் உறுப்பினர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அமைப்பின் இடைக்கால இயக்குநராக நாகேஸ்வர ராவ் நியமிக்கப்பட்டதை எதிர்த்து காமன் காஸ் என்ற அரசு சாரா அமைப்பு தாக்கல் செய்திருந்த மனுவை இவருடன் சேர்ந்து நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வு விசாரித்து வந்தது. சமூகத்தில் அனைத்து தரப்பு மக்களின் மேம்பாட்டை உறுதிப்படுத்துவதற்காகவே பொருளாதாரத்தில் பின்தங்கிய பொது பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை கொண்டு வந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார்.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள நாக்பூர் நகரில் நடைபெற்ற பிஜேபியின் ஷெட்யூல்டு வகுப்பினர் தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், சமத்துவ சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற அம்பேத்கரின் கனவை நனவாக்கும் வகையிலேயே புதிய இடஒதுக்கீட்டை பிரதமர் நரேந்திர மோடி அறிமுகப்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். சமூகத்தில் அனைத்து தரப்பினரின் மேம்பாட்டை உறுதிப்படுத்தும் அரசின் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையிலேயே கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பொது பிரிவினரில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுவதாகவும் அவர் கூறினார். அம்பேத்கரின் பெயரை பயன்படுத்தி வாக்குகளை பெறுவதிலேயே காங்கிரஸ் கட்சி கவனம் செலுத்தி வருவதாக அவர் கூறினார். உலகளவில் அதிவேகமாக வளரும் பொருளாதாரம் கொண்ட நாடாக 55 மாதங்களில் இந்தியா மாறியுள்ளதாகவும் இதனை உலகம் முழுவதையும் சேர்ந்த பொருளாதார வல்லுநர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். பொருளாதாரத்தில் நலிவடைந்த பொது பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்குவதன் மூலம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கூடுதலாக 10% வாக்குகள் கிடைக்கும் என்று மத்திய உணவுத்துறை அமைச்சர் ராம்விலாஸ் பாஸ்வான் கூறியிருக்கிறார். புதுதில்லியில் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில் இந்த இடஒதுக்கீடு மூலம் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமர் ஆவார் என்று கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் கூட்டணி முரண்பாடுகள் நிறைந்த நிலையற்ற அணியாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். மக்கள் எப்போதும் வலிமையான நிலையான அரசுக்கே வாக்களிப்பார்கள் என்று ராம்விலாஸ் பாஸ்வான் தெரிவித்தார். பிஜேபிக்கு எதிராக கூட்டணி சேர்ந்துள்ள கட்சிகளின் தலைவர்கள் பலர் பிரதமர் பதவி கனவில் இருந்து வருவதாக குறை கூறிய பாஸ்வான், மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் என்றார். ராணுவ கணினி அமைப்புகளில் செயற்கை நுண்ணறிவு, பெருநிலை தரவு உள்ளிட்ட தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைக்க வேண்டியது அவசியம் என்று ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் பிபின் ராவத் வலியுறுத்தியுள்ளார். பாதுகாப்பு உபகரணங்கள் உற்பத்தியில் சுயசார்பு என்ற தலைப்பில் ஹைதராபாத்தில் நடைபெற்ற தேசிய கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், எதிர்கால போர்கள் என்பது இணையதள உதவியுடன் நடக்கும் சண்டையாகவே இருக்கும் என்று தெரிவித்தார். எனவே செயற்கை நுண்ணறிவு மற்றும் பெருநிலை தரவு, கம்ப்யூட்டிங் போன்ற தொழில்நுட்பங்களை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்றும், இதனை எவ்வாறு பாதுகாப்பு படைகளில் சேர்ப்பது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் பிபின் ராவத் வலியுறுத்தினார். எல்லையை பாதுகாக்க வேண்டுமா, உள்நாட்டு போர்கள், தீவிரவாதம், கிளர்ச்சி அல்லது மற்ற உள்நாட்டு பாதுகாப்பு பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டுமா என்பதை பாதுகாப்பு படைகள் முடிவு செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். எல்லையில் ஏற்படும் மாற்றங்களை துல்லியமாக கண்டறிவதற்கு ஏற்ப பாதுகாப்பு படைகளில் உபகரணங்கள் இருக்க வேண்டியது அவசியம் என்றும் ராணுவ தலைமை தளபதி பிபின் ராவத் கூறினார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் தொடர்ந்து நடைபெற்று வரும் கும்பமேளாவில் இன்று முக்கிய நிகழ்வாக பௌர்ணமி நாளில் ஏராளமானோர் பங்கேற்று கங்கை நதியில் புனித நீராடினர்.
பிரயாக்ராஜில் புகழ்பெற்ற கும்பமேளா கடந்த 15ஆம் தேதி தொடங்கியது. ஏற்கனவே ஆயிரக்கணக்கானோர் கங்கை நதியில் நீராடியுள்ளனர். கும்பமேளா தொடங்கியதன் இரண்டாவது முக்கிய நிகழ்வாக இன்றைய பௌர்ணமி கருதப்படுகிறது. இதையொட்டி இன்று அதிகாலை முதலே கங்கை நதியில் ஆயிரக்கணக்கானோர் நீராடி வழிபட்டனர். உள்ளூரிலிருந்தும் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் வந்த ஏராளமான சாதுக்களும் பொதுமக்களும் பௌர்ணமி நாளில் கங்கையில் நீராடி கும்பமேளாவில் பங்கேற்றுள்ளனர். வரும் மார்ச் மாதம் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள கும்பமேளா மூலம் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல் மாநில அரசுக்கு வருவாய் கிடைக்கும் என்று இந்திய தொழில்கள் இணையம் தெரிவித்துள்ளது. கும்பமேளாவிற்காக வரும் லட்சக்கணக்கான யாத்ரீகர்களின் வசதிக்காக உத்தரப்பிரதேச அரசு பல்வேறு ஏற்பாடுகளை செய்துள்ளது. மாநில அரசின் சார்பில் கும்பமேளாவுக்காக 4200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு சுற்றுலா பயணிகள் வசதிக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 2.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட அலுவலர்கள் விழா ஏற்பாடுகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சிறப்பு விமானங்கள், சிறப்பு ரயில்கள், சிறப்பு பேருந்துகள் இந்த விழாவை முன்னிட்டு இயக்கப்படுகின்றன. இன்றைய கும்பமேளா தொடர்பான சிறப்பு ஒளிபரப்புக்கு தூர்தர்ஷன் ஏற்பாடு செய்துள்ளது. ஹவானாவில் நேற்றிரவு சூப்பர் பிளட் உல்ஃப் எனப்படும் சந்திர கிரகணம் மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இந்த அபூர்வமான வான் நிகழ்வை காண்பதற்காக இந்த நகரின் மக்கள் பிரபலமான மேலேகோன் கடல் சுவர் பகுதியில் கூடியிருந்தனர். எனினும் துரதிருஷ்டவசமாக இந்த சந்திர கிரகணம் முழுமையான நிலையை இரவு மணி 12:12க்கு அடைவதற்கு முன்னதாகவே மேகங்கள் கிரகணத்தை மறைத்துவிட்டன. இந்த நிகழ்வு முழு சந்திர கிரகணம் என்றாலும் நிலா முற்றிலும் மறையாமல் செம்பு சிவப்பு நிறத்தில் பிரகாசிக்கும் நிலாவாக, அதாவது இரத்த நிலா என்ற பெயரில் அழைக்கப்படும் நிலாவாக தோன்றியது. ஜனவரி மாதத்தில் கிராமங்களுக்கு வெளியே பசியால் வாடும் ஓநாய்கள் ஊளையிடுவது வழக்கம். அந்த சமயத்தில் இந்த கிரகணம் ஏற்படுவதால் அப்போது தோன்றும் நிலா ஓநாய் நிலா என்று பெயர் பெறுகிறது. இந்த பெயரையும் சேர்த்து சூப்பர் பிளட் உல்ஃப் மூன் என்ற பெயரும் இதற்கு சூட்டப்பட்டுள்ளது. அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம். அடுத்து வருவது உலகச் செய்திகள். ஆப்கானிஸ்தானின் மைடான் வார்டார் மாகாணத்தில் ராணுவ தளம் ஒன்றின் மீது தாலிபான்கள் நடத்திய கார் குண்டு தாக்குதலில் பாதுகாப்பு படையினர் 12 பேர் கொல்லப்பட்டனர். அரசு அதிகாரிகள் இதனை தெரிவித்தனர். மிகப்பெரிய பரப்பில் அமைந்துள்ள இந்த ராணுவ தளத்தில் பயங்கரவாதிகள் கார் குண்டை வெடிக்கச் செய்ததில் 28 பேர் காயமடைந்ததாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த தாக்குதலுக்கு தாமே காரணம் என்று ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் புதிய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டின் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே கூறியுள்ளார். கொழும்புவில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், புதிய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கும் மசோதாவினை நாடாளுமன்றத்தில் அடுத்த மாதத்தில் தாக்கல் செய்ய இருப்பதாகவும், மசோதாவை நிறைவேற்ற பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவு இருக்கும் என்று நம்புவதாகவும் கூறினார். புதிய அரசியல் அமைப்பு சட்ட மசோதாவிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராஜபக்சே எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் பிரதமர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். புதிய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குவதால் நாடு பிளவுபடும் என்பது தவறானது என்றும் அவர் தெரிவித்தார். தமது ஆட்சி அமைந்தால் புதிய அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்படும் என்று நாடாளுமன்ற தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்கே உறுதியளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. எகிப்தில் நடந்த கடும் சண்டையில் 14 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். எகிப்தில் ஆதிக்கம் செலுத்தி வரும் இஸ்லாமிய தீவிரவாதிகளை கட்டுப்படுத்துவதற்காக பாதுகாப்பு படையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சினாய் மாகாணத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையின் போது எல் அரிஸ் நகரத்திற்கு வெளியே தீவிரவாதிகளுடன் கடும் சண்டையில் ஈடுபட்டனர். இதில் 14 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் ஏராளமான ஆயுதங்களும் வெடிப்பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. ரஃபா மற்றும் ஷேக் சுவேயத் நகர்களுக்கு இடையே சாலையோரம் குண்டுவெடிப்பு தாக்குதல் நடத்த தீவிரவாதிகள் திட்டமிட்டிருந்ததாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்தனர். சிரியாவின் வடகிழக்கு பகுதியில் நிலவும் பிரச்சினைக்கு தொடர் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பும் துருக்கி அதிபர் தய்யிப் எர்டோகனும் ஒப்புதல் தெரிவித்துள்ளனர். இரு தலைவர்களும் தொலைபேசி மூலம் நடத்திய உரையாடலின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக வாஷிங்டனில் அதிபர் மாளிகை செய்திகள் தெரிவிக்கின்றன. சிரியாவில் எஞ்சியுள்ள IS தீவிரவாத அமைப்புகளை வீழ்த்த வேண்டியதன் அவசியம் குறித்து அப்போது ட்ரம்ப் வலியுறுத்தியதாக அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கு ஏதுவாக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் இரு நாடுகளுக்கும் இடையே பரஸ்பர உறவுகளை மேம்படுத்தும் வகையில் வர்த்தக தொடர்புகளை அதிகரிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் அந்த செய்திகள் மேலும் கூறுகின்றன. அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம். தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் சென்னையில் இன்று பிராகிருதி சர்வதேச ஆவண திரைப்பட விழாவை தொடங்கி வைத்தார். கல்வி தகவல் தொடர்பு கூட்டமைப்பு, அண்ணா பல்கலைக்கழகத்தின் பல ஊடக கல்வி ஆராய்ச்சி மையம் ஆகியவை இணைந்து இந்த திரைப்பட விழாவுக்கு ஏற்பாடு செய்திருந்தன. நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், இந்தியாவை அறிவு வல்லரசாகவும் உலக தலைமை நாடாகவும் மாற்றுவதில் உயர்கல்வியின் பங்கு மிகவும் முக்கியமானது என்றும் அவர் கூறினார்.
சென்னையில் வரும் 23, 24 தேதிகளில் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள இதுவரை 3500 தொழிலதிபர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக மாநில தொழில்துறை அமைச்சர் MC Sampath தெரிவித்தார். வடலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 5000 தொழிலதிபர்கள் வரை இந்த மாநாட்டிற்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறினார். தொழில் தொடங்குவதற்கு தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்றும், மாநாடு வெற்றி பெறும்போது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெரிய அளவில் கிடைக்கும் என்றும் அவர் கூறினார். தெலங்கானா பஞ்சாயத்து தேர்தல் முதல்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. 2014ஆம் ஆண்டு தெலுங்கானா மாநிலம் அமைக்கப்பட்ட பிறகு நடைபெறும் முதலாவது பஞ்சாயத்து தேர்தல் இது. பலத்த பாதுகாப்புடன் நடைபெறும் வாக்குப்பதிவு சற்று முன்னர் நிறைவடைந்தது. பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கியுள்ளது. முதற்கட்டத்தில் தேர்தல் நடைபெறும் 4479 பஞ்சாயத்துகளில் 769க்கு தலைவர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா மாநிலங்கள் தோற்றுவிக்கப்பட்ட நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் இந்த மாநிலங்களின் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்த மாநிலங்கள் வடகிழக்கு மண்டல மறுசீரமைப்பு சட்டம் 1971 கீழ் 1972ஆம் ஆண்டு இதே நாளில் உருவாக்கப்பட்டன. ஜம்மு காஷ்மீர் பட்காம் மாவட்டத்தின் சரார் இ ஷெரீப் பகுதியில் இன்று பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையில் அடையாளம் தெரியாத 2 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த பகுதியை சுற்றி வளைத்து நடந்த தேடுதல் நடவடிக்கையின் போது துப்பாக்கிச் சண்டை ஏற்பட்டதாகவும் இதில் இவர்கள் கொல்லப்பட்டதாகவும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. மேலும் ஒரு பயங்கரவாதி இப்பகுதியில் மறைந்திருப்பதாக அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. கூடுதல் விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. ஜம்முவில் அமைக்கப்பட்டு வரும் ரோப்கார் திட்டத்தில் நேற்று சோதனை அடிப்படையிலான மீட்பு பயிற்சியின் போது ஒரு ட்ராலி விழுந்து ஏற்பட்ட விபத்தில் 2 பணியாளர்கள் உயிரிழந்தனர். 4 பேருக்கு காயம் ஏற்பட்டது. மகாமாயா கோவிலுக்கு அருகே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டது என்று காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த விபத்து குறித்து மாஜிஸ்திரேட் விசாரணை நடத்த மாநில ஆளுநர் சத்யபால் மாலிக் உத்தரவிட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் கிரீடி மாவட்டத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள நக்ஸலைட் அமைப்பைச் சேர்ந்த 5 தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேந்திர ஜா இதனை தெரிவித்தார். இவர்களிடமிருந்து ஒரு துப்பாக்கி, இதர 3 ஆயுதங்கள், வெடிப்பொருட்கள் மற்றும் சீருடைகள் கைப்பற்றப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
பிளாஸ்டிக் பொருட்களை உண்பதால் கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் விலங்குகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாகை புதிய கடற்கரையில் மணல் சிற்ப கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இதனை மாவட்ட ஆட்சியர் சுரேஷ்குமார் பார்வையிட்டார். அங்கு இடம்பெற்றுள்ள மணல் சிற்பங்களை ஏராளமானோர் கண்டுகளித்தனர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் இன்று தைப்பூச திருவிழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய இவ்விழாவையொட்டி மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் பாத யாத்திரையாக பழனிக்கு வந்த வண்ணம் உள்ளனர். விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெறுகிறது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள வடலூர் சத்தியஞான சபையில் தைப்பூச ஜோதி தரிசன விழா நடைபெற்று வருகிறது. காலை 6 மணிக்கும் 10 மணிக்கும் 7 திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இதில் மாநில தொழில்துறை அமைச்சர் சம்பத், மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளையும் சேர்ந்த பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஜோதி தரிசனம் செய்தனர். இந்திய தபால் துறையின் 32வது அகில இந்திய ஹாக்கி போட்டி சென்னை மேயர் ராதாகிருஷ்ணன் அரங்கில் இன்று தொடங்கியது. இதற்கான நிகழ்ச்சியில் தபால் துறையின் செயலாளர் AN Nanda சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். சென்னை ஹாக்கி சங்கத்தின் தலைவரும் ஒலிம்பிக் வீரருமான பாஸ்கரன், தமிழ்நாடு வட்ட முதன்மை தலைமை போஸ்ட் மாஸ்டர் M Sampath ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். முன்னதாக நடைபெற்ற விளையாட்டு வீரர்கள் அணிவகுப்பு மரியாதையை சிறப்பு விருந்தினர்கள் ஏற்றுக்கொண்டனர். 2020ஆம் ஆண்டில் உலக கட்டடக்கலையின் தலைமையிடமாக ரியோ டி ஜெனிரோ நகரம் அமையும் என்று யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் யுனெஸ்கோவும் சர்வதேச கட்டட கலைஞர்கள் ஐக்கியமும் இணைந்து தொடங்கிய திட்டத்தின்படி பாரிஸ் மற்றும் மெல்பர்ன் நகரங்களை முறியடித்து இந்த பட்டத்தை ரியோ டி ஜெனிரோ பெற்றுள்ளது. இதனையடுத்து இந்த நகரம் 2020 ஜூலை மாதம் சர்வதேச கட்டட கலைஞர்கள் ஐக்கியத்தின் உலக மாநாட்டை நடத்தவுள்ளது. இந்த மாநாடு 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுவதாகும். பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம், நகர திட்டமிடல் மற்றும் கட்டடக்கலை சார்ந்த அவசரமான உலக சவால்கள் குறித்த விவாதங்களுக்கு சர்வதேச அரங்காக உலக கட்டடக்கலை தலைநகரம் விளங்கும் என்று யுனெஸ்கோ தெரிவித்துள்ளது. பிரேசில் நாட்டில் உள்ள தொன்மையான நகரங்களில் ஒன்றான ரியோ டி ஜெனிரோவில் நவீன கட்டடங்களும் பாரம்பரியமான காலனி ஆதிக்க கால கட்டடங்களும் கலந்து காணப்படுகின்றன. உலக பிரசித்தி பெற்ற இயேசு கிறிஸ்து சிலை, நாளைய அருங்காட்சியகம் போன்ற கலை அம்சங்கள் மிகுந்த கட்டடங்கள் இங்கு உள்ளன. சிரியாவில் உள்ள ஈரானிய இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தி வருவதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. சிரியா பகுதியிலிருந்து தங்கள் பகுதியை நோக்கி ஏவப்பட்ட ராக்கெட்டை தடுத்து நிறுத்திய பின் இந்த தாக்குதல்களை தொடங்கியதாக அது தெரிவித்தது. சிரியாவில் உள்ள ஈரானிய புரட்சி காவல்படை பிரிவு மீது தற்போது தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரேல் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கிறது.
இஸ்ரேலிய படைகள் அல்லது பகுதிகளுக்கு ஊறு விளைவிக்கும் முயற்சியை கைவிடுமாறு சிரியா ராணுவத்திற்கு இஸ்ரேல் எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. தாம் மேற்கொண்டுள்ள தாக்குதல்கள் குறித்த மேற்கொண்ட விவரங்களை எதையும் இஸ்ரேல் வெளியிடவில்லை. அண்டை நாடான சிரியாவில் தனது முக்கிய எதிரியான ஈரான் ராணுவ ரீதியில் நிலை கொள்வதை தடுக்க உறுதியேற்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது வணிகச் செய்திகள். 2019 வெளிவரவுள்ள உலகின் மிகப்பெரிய பொருளாதாரங்களின் தரவரிசை பட்டியலில் இந்தியா இங்கிலாந்தை மிஞ்சிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பட்டியலில் இந்தியா உலகின் 5வது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கும் என்று உலக ஆலோசனை நிறுவனமான PwC வெளியிட்டுள்ள அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த தரவரிசை பட்டியலில் இங்கிலாந்தும் பிரான்சும் அவ்வப்போது தங்களது இடங்களை மாற்றி அமைத்து வருவது போலன்றி இந்தியாவின் தரவரிசை உயர்வு நிரந்தரமானதாக இருக்கும் என்றும் அந்த அறிக்கை கூறுகிறது. இந்த நிறுவனத்தின் அறிக்கையின்படி உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி இங்கிலாந்தில் 1.6% பிரான்சில் 1.7% இந்தியாவில் 7.6% 2019 ஆண்டில் இருக்கும் என்று தெரிய வருகிறது. பொருளாதார வளர்ச்சி வீதம் இந்தியாவில் உயர்ந்து வரும் நிலையில் 2018 சீனாவின் வளர்ச்சி வீதம் 6.6% என்ற கடந்த 30 ஆண்டுகளிலேயே மிக குறைந்த அளவில் உள்ளது. சீனா அமெரிக்காவுக்கு எதிரான வர்த்தக போரினாலும் குறைந்து வரும் ஏற்றுமதிகள் காரணமாகவும் ஏற்பட்டுள்ள விளைவுகளை எதிர்த்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. சென்ற டிசம்பர் வரையிலான 3 மாத காலத்தில் சீன பொருளாதாரம் 6.4% என்ற அளவில் உள்ளது. முந்தைய ஆண்டின் இதே காலாண்டின் வளர்ச்சி விகிதம் 6.5%. சீனாவின் தேசிய புவியியல் அமைப்பு இந்த விவரங்களை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே சென்ற ஆண்டு தொடக்கம் முதலே ஏற்பட்டுள்ள வர்த்தக போர் காரணமாக இந்த நாடுகள் பரஸ்பரம் இறக்குமதி தீர்வுகளை அதிகரித்து வருகின்றன. இந்திய பங்குச்சந்தை இன்று ஏற்றத்துடன் தொடங்கின. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டின் சென்செக்ஸ் வர்த்தக நேர தொடக்கத்தில் 228.12 புள்ளிகள் அதிகரித்து 36,614 புள்ளிகளாக இருந்தது. தேசிய பங்குச்சந்தையான நிப்டியும் 53 புள்ளிகள் அதிகரித்து 10,960 புள்ளிகளாக உள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 26 காசுகள் அதிகரித்து 71 ரூபாய் 45 காசாக இருந்தது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு 24,728 ரூபாயாக உள்ளது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 3,091 ரூபாய்க்கு விற்பனையானது. வெள்ளியின் விலை ஒரு கிலோ 42,149 ரூபாயாகவும் ஒரு கிராம் 42 ரூபாய் 15 காசாகவும் இருந்தது.
சென்னையில் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 73 ரூபாய் 85 காசாகவும் டீசல் விலை 69 ரூபாய் 41 காசாகவும் உள்ளது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். சிங்கப்பூரில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் கூட்டமைப்பின் மகளிர் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா பட்டம் வென்றார். நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் அவர் முதல்நிலை வீராங்கனையான நெதர்லாந்தின் அரென்சா ரோஸை 6-3, 6-2 என்ற செட் கணக்கில் வென்றார். இந்த போட்டியில் இவர் தரநிலை ஆட்டக்காரர்கள் 4 பேரை தோற்கடித்து பட்டம் வென்றுள்ளார். இது இந்த பருவத்தில் அவர் வெல்லும் முதலாவது பட்டமாகும். இந்த வெற்றியால் அவருக்கு $25,000 பரிசு கிடைக்கிறது. ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு இந்திய கிரிக்கெட் அணி நியூசிலாந்து சென்றடைந்தது. ஆஸ்திரேலியாவில் டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டித் தொடரை விராட் கோலி தலைமையிலான இந்திய அணி கைப்பற்றி சாதனை படைத்தது. நியூசிலாந்து அணியுடன் 5 ஒருநாள் மற்றும் 3 20 ஓவர் போட்டிகளில் பங்கேற்று விளையாட உள்ளது. நாளை மறுநாள் இந்தியா நியூசிலாந்து அணிகள் பங்கேற்கும் முதலாவது ஒருநாள் போட்டி நடைபெறவுள்ளது. இதையொட்டி இந்திய கிரிக்கெட் அணி நியூசிலாந்து சென்றடைந்தது. மெல்போர்னில் நடைபெறும் ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டிகளின் காலிறுதி ஆட்டங்கள் இன்று நடைபெறுகின்றன. உலகின் முதல்நிலை வீராங்கனையான சிமோனா 4 முறை சாம்பியன் பட்டம் வென்றுள்ள செரீனா வில்லியம்சுடன் இன்று மோத உள்ளார். இதுவரை தான் பங்கேற்ற 9 ஆட்டங்களில் 8 வெற்றிகளை பெற்று செரீனா முன்னிலையில் உள்ளதால் இன்றைய ஆட்டம் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆடவர் ஒற்றையர் காலிறுதிப் போட்டியில் உலகின் முதல்நிலை வீரரான நோவாக் ஜோகோவிச் ரஷ்யாவின் டேனில் மெத்வதேவை எதிர்கொள்கிறார். முன்னதாக நேற்று நடைபெற்ற போட்டியில் ரோஜர் ஃபெடரர் ஸ்டெஃபனஸிடம் அதிர்ச்சி தோல்வியடைந்து வெளியேறினார். இதேபோல் மற்றொரு வீராங்கனையான மரியா ஷரபோவாவும் தோல்வியடைந்து போட்டியிலிருந்து வெளியேறினார். இதேபோல் ஜெர்மனியின் ஆஞ்சலி கர்பரும் அதிர்ச்சி தோல்வியடைந்தார். இனி வருவது வானிலை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த 2 நாட்களுக்கு வறண்ட வானிலையே நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் மற்றும் மலைப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மூடுபனி நிலவும் என்றும் அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவு காணப்படும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகாலை நேரங்களில் மூடுபனி இருக்கும் என்றும் வானிலை மைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை 29 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 20 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்றும் வானிலை மைய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாரணாசியில் நடைபெறும் வெளிநாடு வாழ் இந்திய இளைஞர்களின் 6 நாள் மாநாட்டை தொடங்கி வைத்தார் அமைச்சர் சுஷ்மா சுவராஜ். நாகேஸ்வரராவை மத்திய புலனாய்வுத்துறையின் இடைக்கால இயக்குநராக நியமித்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணையிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்தார் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகோய். இந்தியாவை அறிவு வல்லரசாக மாற்றுவதில் உயர்கல்வியின் பங்கு முக்கியமானது. சென்னையில் சர்வதேச ஆவண திரைப்பட விழாவை தொடங்கி வைத்து ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் உரை. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நக்சலைட் அமைப்பைச் சேர்ந்த 5 தீவிரவாதிகள் கைது. துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல். ஆப்கானிஸ்தான் ராணுவ தளம் மீது தாலிபான்கள் கார் குண்டு தாக்குதல். பாதுகாப்பு படையினர் 12 பேர் உயிரிழப்பு, 30 பேர் காயம். சிங்கப்பூரில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் கூட்டமைப்பின் மகளிர் போட்டியில் பட்டம் வென்றார் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் மாலை 6 மணிக்கு. வணக்கம்.